செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கொடுத்த பணத்தை திருப்பி கேட்ட நபர் கார் ஏற்றி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். இந்த சம்பவத்தில் முதற்கட்ட விசாரணையில் என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கிறது? கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மங்கலம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சரத்பாபு நடுத்தெரு கிராமத்தில் எலக்ட்ரீஷியன் வேலை செய்து வருகிறார். அதே பகுதியில் வசிக்கும் சிவராஜ் என்பவர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் தற்காலிக அமரர் ஊர்தி வேலை செய்து வருகிறார். சரத்பாபு கடனாக ரூபாய் 5 லட்சம் ரூபாயை சிவராஜ் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இவர்கள் இருவரும் பல வருடங்களாக பழகி வந்தவர்கள். ஆனால் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டதால் சரத்பாபுக்கும் சிவராஜுக்கும் சில மாதங்களாகவே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருவருடைய பிரச்சனை இருந்து வந்துள்ளது. சரத்பாபு அவரது பக்கத்து வீட்டின் அருகே சாலையோரமாக அமர்ந்து அவருடைய நண்பர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக சிவராஜ் தன்னுடைய காரில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது சாலையோரம் அமைந்திருந்த சரத்பாபு மீது அதிவேகமாக கொலை செய்யும் நோக்கத்துடன் காரை சரத்பாபு மீது சிவராஜ் இடித்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த சரத்பாபுவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் இறந்தார். இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக படாளம் போலீசார் சிவராஜை கைது செய்து கொலை செய்த காரை பறிமுதல் செய்து பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா அல்லது வேற ஏதேனும் காரணமா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.